இங்கே வந்து பார்க்கும்போது பெரிய பெரிய குன்றுகளாக வந்து நிறைய இடம் காட்சி தந்தது. இதுதான் அந்த மலைகள் போல் இருக்குது, இந்த கனிம வளம் நிறைந்த மலைகள் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி அதையும் நாம் வந்து நானும் நண்பர் சதீஷும் வளைச்சி வளைச்சி படம் எடுத்தோம். எடுத்து வந்து கொட்டப்பட்ட பாறைகளுடைய கழிவு தான் நீங்கள் பார்க்குறது மலையாக இருக்குது. அப்போ மலை எங்கே இருக்குது அப்படின்னு தோ இருக்குது பாருங்க. வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் வந்திருக்கிற இந்த இடம் விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டத்தில் இருக்கக்கூடிய குன்னம் அப்படிங்கிற கிராமத்துக்கு தான் வந்திருக்கிறோம். நம்ம கூட செல்லிப்பட்டு கிராமத்தை சேர்ந்த சமூக ஆர்வலர் நம்முடைய நெருங்கிய நண்பர் சதீஷ் கூட வந்திருக்காரு. அவர் தான் இப்போ வீடியோ பதிவு பண்ணியிருக்கார். இந்த கிராமம் வந்து பார்த்திங்கனாக்கா விழுப்புரம் மாவட்டத்திற்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல, இந்தியாவிற்கு மட்டுமல்ல. என்ன அப்படியே அடிக்கிட்டே போறீங்க, இந்தியாவுக்கு போயிட்டீங்க அதுக்கப்புறம் எங்கே போவீங்க அப்படின்னு கேட்பீங்க. உலகத்துக்கே வந்து ஒரு சிறப்பான ஒரு இடமா இருக்கக்கூடிய இடம்தான் இந்த குன்னம். அப்படி என்ன சிறப்பு இருக்குது? நாம் இதுவரைக்கும் பார்த்த மண் அது சார்ந்த வரலாறுலாம் வந்து மன்னர்கள் ஆட்சி செய்த காலங்களை சேர்ந்ததை தான் இருக்கும். ஆனால் இந்த குன்னம் கிராமத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே ரொம்ப ரொம்ப ரொம்பவுமே தொன்மை வாய்ந்த ஒரு பகுதி. ரொம்ப நேரம் என்னென்னு சொல்லாமல் இருக்கேன் இல்லைங்களா? உண்மைதாங்க. என்னென்னா இந்த பகுதியில் நான் உட்கார்ந்துருக்கிற இந்த பாறையாகட்டும், இன்னும் ஆங்காங்கே கிடைக்கக்கூடிய இந்த பாறைகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா கருப்பு நிறத்தில் காணப்படும். இதெல்லாம் வந்து கருப்பு வைரம் என்று சொல்லக்கூடிய அந்த கிரானைட் பாறைகள் தான் இப்போ நாம் உட்கார்ந்துருக்கிறோம். உலகத்தில் உள்ள பல்வேறு பகுதிகளுக்கும் வந்து இந்த கிரானைட், குன்னம் கிரானைட்டு கடல் கடந்து போகுது. காரணம் அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தொன்மை வாய்ந்தது. அதனால தான் ஒரு பொருள் எவ்வளவுக்கு வந்து பழமை வாய்ந்ததாக இருக்குதோ அவ்வளோக்களவும் வந்து அது வரலாற்று சிறப்புக்குரியதாக மாறும், தொன்மை வாய்ந்ததாக மாறும். அதற்கு ஆகச்சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறது தான் இந்த குன்னம் பாறைகள். இங்கே கிடைக்கக்கூடிய கருப்பு வர்ண கிரானைட் கற்கள் ரொம்பவுமே அற்புதமான கற்கள். இந்த கற்கள் 2600 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கற்கள் உருவானதா புவியியல் வல்லுநர்கள் சொல்கிறாங்க. சூரியன் என்ற கோளத்திலிருந்து புவிங்கிற ஒரு கோளம் உருவாகுது தனியாக. நெருப்பு பந்து போல் சுற்றி சுழன்று அது வந்து உருவாகுது. அந்த நெருப்பு பந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தன்னுடைய தணலை வந்து தணிக்குது.
அப்போது அந்த தணல் தணியும் போது உருவானது தான் பாறைகள். இறுகி பின்னாளில் பாறைகளாக உருவாகுது. உலகத்தின் பல்வேறு பகுதிகளில் அப்படியாக இறுகிய பாறைகள் வந்து உருவாகி இருக்குது. அந்த மாதிரியான இடங்களில் ஒன்றுதான் இந்த குன்னம் கிராமமும் இங்கு காணக்கூடிய இந்த பாறைகளும். அப்போ பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாறைகள் குறைந்தபட்சம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி
2600 மில்லியன் ஆண்டுகளுக்கு முற்பட்டவை அப்படிங்கிறது
வியக்கத்தக்க ஒரு விஷயம் தான் இல்லைங்களா? சரி, இந்த பகுதியில் பாறைகள் இருக்குது, குன்றுகள் இருக்குது அப்படின்னு தான் கேள்விப்பட்டு இன்றைக்கி வந்தோம். நண்பர் சதீஷ் இங்கே என்ன ரொம்ப சிரமப்பட்டு அழைச்சிட்டு வந்தார். இங்கே வந்து பார்க்கும்போது பெரிய பெரிய குன்றுகளாக வந்து நிறைய இடம் காட்சி தந்தது. இதுதான் அந்த மலைகள் போல இருக்குது, இந்த கனிம வளம் நிறைந்த மலைகள் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி அதையும் நம்ம வந்து நானும் நண்பர் சதீஷும் வளைச்சி வளைச்சி படம் எடுத்தோம். அப்போ தான் இங்கே வந்து ஒரு பெரியவர்கிட்ட கேட்டோம், இந்த மலையெல்லாம் எப்போ உருவாச்சுனாக்கா ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னாடி தான் உருவாச்சு அப்படிங்கிறாரு. எனக்கு என்னங்க இது ரொம்ப தொன்மையானதுங்க, இதெல்லாம் பாறைகள்லாம் 40-50 வருஷம்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களே, மலையெல்லாம் நீங்கள் தெரியாமல் சொல்கிறீங்களே. அட என்னங்க இது, ஆமாங்க அப்போ எடுத்து வந்து கொட்டாங்கண்ணா. கொட்டினாங்களா, என்ன சொல்கிறீங்க அப்படின்னாக்கா, ஆமாங்க எடுத்து வந்து கொட்டப்பட்ட பாறைகளுடைய கழிவு தான் நீங்கள் பார்க்குறது மலையாக இருக்குது. அப்போ மலை எங்கே இருக்குது அப்படின்னு தோ இருக்குது பாருன்னு காமிக்கிறாரு. தோ இருக்குன்னா எங்கே அப்படின்னு பார்த்தா அதான் திரும்பி இங்கே பார்க்குறோம், நமக்கு அதிர்ச்சியாக இருக்குது, தண்ணி தான் வந்து நிறைஞ்சின்னு இருக்குது, மலையை காணோம். வடிவேலு வந்து ஒரு படத்தில் சொல்லுவார், அதில் கிணத்தை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு போய் புகார் கொடுப்பாங்க. எங்கேயா இருக்குன்னு தேடி போய் போகும்போது வெறும் நிலப்பரப்பாக தான் வந்து இருக்கும். அந்த மாதிரி இங்கேயும் கூட நமக்கு இதை பார்க்கும்போது மலையை காணோம்னு தேடுறோம், மலை எங்கன்னாக்கா இதுதாங்க அது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறாங்க. இப்போது எனக்கு பின்னாடி தெரியுது பாருங்க, மிகப்பெரிய ஒரு நீர்நிலை. பார்த்தா ஏதோ பெரிய ஒரு ஏரி மாதிரி பறந்து விரிந்த பல்லவர் கால ஏரி மாதிரி தென்படுது. ஆனால் அது ஏரி கிடையாது, செயற்கையாக உருவாக்கப்பட்ட ஒரு நீர்நிலை. இப்போ அண்மை காலத்தில் பெய்த மழையினால் வந்து நிரம்பியிருக்கு. இந்த இடத்துல தான் அந்த குன்னம் மலையானது வந்து நின்றுட்டு இருந்தது. அந்த மலையை தான் வந்து என்ன பண்ணாங்க, சின்ன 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 பாறைகளாக வந்து உடைச்சி எடுத்துட்டாங்க. தமிழ்நாடு அரசாங்கத்துடைய கனிம வள நிறுவனமும் அப்புறம் நிறைய தனியார் நிறுவனங்களும் கூட வந்து பங்கு போட்டுக்கிட்டு, அதாவது என்ன சட்ட ரீதியாகத்தான் லீஸுக்கு எடுத்துக்கிட்டு இந்த பகுதியில் இருந்த பாறைகளை பூரா வந்து ஏறக்குறைய தொடச்சி எரிஞ்சிட்டாங்க.
ரொம்பவுமே இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து இதை பற்றி கேள்விப்படும்போது ஆச்சரியமாக இருந்தது. இங்கே வந்து பார்க்கும்போது ரொம்பவும் அதிர்ச்சியாக இருக்குது. குன்னம் பாறைகள், இந்த வரலாற்று சிறப்புடைய பாறைகள், இதையெல்லாம் பாதுகாக்கணுங்கிற அந்த ஒரு எண்ணம் வந்து அரசாங்கத்துக்கும் இல்லாமல் போயிருக்குது, இங்கே தனியாருக்கும் இல்லாமல் போயிருக்கு, மக்களும் இதை பற்றி தெரியாமலே வந்து இருந்திருக்கிறாங்க. ஆனாலும் கூட தமிழ்நாடு அரசாங்கத்திற்கும் விழுப்புரம் மாவட்டத்திற்கும் கூட நம்ம இங்கே இந்த நிலவரத்தை நாம் பார்த்த பிறகு வைக்கக்கூடிய கோரிக்கை என்னென்னா, இன்னமும் கூட காண கிடைக்கின்ற இந்த பாறைகளை, குன்னம் பாறைகளை வந்து ஒரு இடத்துல பாதுகாக்கணும். எப்படி கல்மரங்களை பாதுகாப்பதற்காக வந்து திருவக்கரையில் வந்து தமிழ்நாடு அரசாங்கமே வந்து ஒரு கல்மர பூங்கா உருவாக்கி இருக்குதோ, அது தொடர்பான விழிப்புணர்வை வந்து ஏற்படுத்தியிருக்கிறாங்களோ, அதே மாதிரி தான் இந்த குன்னம் பாறைகளை பாதுகாக்கக்கூடிய நடவடிக்கை இனியும் வந்து தமிழ்நாடு அரசாங்கமும் விழுப்புரம் மாவட்ட நிர்வாகமும் செய்யணும் அப்படிங்கிற கோரிக்கை தான் இந்த இடத்த பார்க்கும்போது நமக்குள்ளே எழுது. செய்வாங்கன்ற நம்பிக்கை நமக்கு இருக்குது. அவங்க கவனத்துக்கு நாம் கண்டிப்பாக கொண்டு போவோம். நன்றி நண்பர்களே.